ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லா ஸ்கூல்லையும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு மரக்கன்று கண்டிப்பாக நட சொல்லியிருக்காங்க. அது ஸ்கூல்லையா இருக்கலாம், இல்லை வீட்லையா இருக்கலாம், இல்லை உள்ளூர் சுற்றுச்சூழல் பகுதியில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு மரக்கன்று நட வேண்டும். இந்த அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறப்ப கண்டிப்பாக அது எஃபெக்டிவாக இருக்குன்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு மரக்கன்று கண்டிப்பாக நடணும். மரக்கன்று நடுறப்போ தாயார் அப்படி இல்லைன்னா பாதுகாவலராக கூட ஒரு புகைப்படம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த புகைப்படம் வந்து Eco Club for Mission Life இணையதளத்தில் 10/9/2025க்குள்ளே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. Eco Clubs for Mission Life website, இந்த வெப்சைட்டில் வந்து பண்ணியாகணும். இது யார் பண்ணணும்? பள்ளி தலைமை ஆசிரியர் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் பசுமை இயக்க குழு பேராசிரியராகட்டும், மாணவர் தூதர்களாகட்டும், குழு மாணவர் தலைவர்களாகட்டும், ஸோ இவங்கெல்லாம் திட்டமிட்டு இந்த நடவடிக்கையை வந்து ப்ராப்பராக ஒருங்கிணைந்து செய்யணும் சொல்லியிருக்காங்க. DO பிஓக்கெல்லாம் அவங்க எல்லைக்குள்ளே இருக்க எல்லா பள்ளி தலைமை ஆசிரியராக கூட இதே விஷயமா ஆலோசனை நடத்தி மரக்கன்று நடத்துறதுடைய முக்கியத்துவத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாலும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து ஒரே நாள் நடத்த சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு வட்டத்திலும் 10/9/2025க்குள்ளே இந்த வந்து செயல்படுத்தி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. வனத்துறையுடன் இணைந்து தேவையான மரக்கன்றுகள் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் புகைப்படங்கள் அனைத்து இணையதளத்திலையும் சரியான முறையில் பதிவேற்றம் செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பசுமை இயற்கைக்கு செய்த பங்களிப்பை அங்கீகரிப்பதற்காக தமிழில் மின் சான்றிதழ்கள் சர்டிஃபிகேட் உருவாக்கி ஏற்பாடு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து சுற்றுச்சூழலுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு மரமும் ஸ்டூடெண்ட்ஸுடைய உள்ளத்தில் ஒரு பசுமை எண்ணத்தை விதைப்பதற்காக தான் இதுவும் செயல்படுத்துகிறாங்க. இந்த மரம் நடத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி எல்லாரும் நல்லா மரம் வளர்த்தோம்னா நாடு பசுமையாக இருக்கும். இந்த இனிஷியேட்டிவ் வந்து எல்லாரும் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நாடு பசுமையாக இருக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்கும், எல்லா இயற்கை வளங்களும் நல்லாயிருக்கும். நம்ம பள்ளி கல்வித்துறையும் Mission Life Life Style for Environment இயக்கத்தின் கீழே தமிழ்நாடு முழுக்க உள்ள ஸ்கூல்ஸில் ஒரே நாளில் மரக்கன்று நடத்துகிற விஷயமா இது வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது ப்ராப்பராக நடத்தி முடிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.